அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முதல் நிகழ்வாக நூல் அரும்புகளை ஃபஸ்ட்டு முதல்ல ஆரம்பிக்கிறோம். நூல் அரும்புகளை பார்ட்டிசிபேட் பண்ணுற குழந்தைகளை மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவங்கள welcome பண்ணுவோம். சரி, ஓகே. முதல்ல நூல் அரும்புகளை நூல் அரும்புகளை நூல் விமர்சனம் செய்ய ஆர் துருவன் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் துரு. நான் இரண்டாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. எலியும் சிங்கமும். சாக்கா முத்துக்கண்ணன். ஒரு நாள் சிங்கம் வேட்டையாடி படுத்திருந்துச்சு. அப்போ எலி வந்து எலி வந்து அது மேலே ஆடிச்சான். சிங்கம் எந்திரிச்சிச்சான். அப்போ நான் உன்னை சாப்பிட போகிறேன், சாப் வேணாம் சொல்லிச்சான். அதனால் அது சிங்கமும் விட்டுருச்சான். சிங்கம் விட்டுருச்சான். ஒரு நாள் வேட்டைக்காரங்க வலை போட்டாங்களால்ல, சிங்கம் மாட்டிக்கிச்சான். அப்போ சிங்கம் கத்துச்சான். அப்போ எலி அந்த வழியாக வரப்ப அதோட கூர்மையான பல்லை வச்சு கடித்துருச்சான். அதுக்கடுத்து சிங்கமும் எலியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். சுண்டலி பாடல். சுண்டலியாம் சுண்டலி, சிரிக்க வைக்கும் சுண்டலி, துள்ளி ஓடும் சுண்டலி, துப்பறிக்கும் சுண்டலி, ஊசி மூஞ்சி சுண்டலி, உஷாரான சுண்டலி, சேட்டை செய்யும் சுண்டலி, செல்லமான சுண்டலி, அங்கே இங்கே ஓடிடும் சாகசங்க செய்திடும் பாக்கதான சுண்டலி, பாய்ந்தது பெரும்புலி.
எலியும் சிங்கமும் என்ற தலைப்பில் மிக சிறப்பாக பேசிய துருவனுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாமா? Very good. அடுத்ததாக நூல் விமர்சனம் செய்ய பி ஹரிணி ஸ்ரீ ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனுஸ்ரீ ஃபஸ்ட் ஏ. என் பள்ளியின் பெயர் மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, யா ஒத்தக்கடை. படிக்க போன பாம்பு அவங்க எழுவுனாங்க மூ முருகேஷ். ஒரு பள்ளிக்கூடம். ஒரு டீச்சர் இருந்தாங்களா, அவங்க பாடம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கள. அப்போ அவங்க அமையாங்க அமையாங்க சொல்லும் போது குச்சி இருக்கும் போது பாம்பை எடுத்துட்டாங்களா. பாம்பு இருக்கும்போது அவங்க பயந்து போயிட்டாங்களா. அப்போ குழந்தைங்க சொன்னாங்க, படிக்க வந்துக்கு பாம்புன்னு. நன்றி.
சூப்பர். படிக்க போன பாம்பு என்ற தலைப்பில் மிக சிறப்பாக பேசிய பி ஹரிணி அவர்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோம். Very good. அடுத்ததாக ர நளினா ஸ்ரீ அரசு மேல்நிலைப்பள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா நளினாஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு படித்து வருகிறேன். எனது பள்ளியின் பெயர் அரசு மாருதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, யா ஒத்தக்கடை, மதுரை. நூலாசிரியர் அப்துல் கலாம். நூலாசிரியர் குன்றில் குமார். பள்ளிக்கூடம் போகலாம், பகுத்தறிவை வளர்க்கலாம், நல்ல பாடம் படிக்கலாம், நல்லறிவை வளர்க்கலாம், தாய் தமிழை கற்கலாம், தரணி போற்ற வாழலாம், ஆங்கிலத்தை கற்கலாம், அகிலம் முழுக்க சுற்றலாம், கணக்கு பாடம் கற்கலாம், கணித புள்ளியாகலாம், அறிவியலை கற்கலாம், அறிவில் சிறந்து விளங்கலாம், வரலாற்றை படிக்கலாம், முன்னோர் வழி நடக்கலாம், புவியியலை புவியியலை படிக்கலாம், புதிய வட்ட வழக்கு படைக்கலாம், அறிவில் தமிழ் அறிவியல் தமிழ் கற்கலாம், அண்டத்தை அறியலாம், கணிப்பொறி கற்கலாம், கணித புள்ளியாகலாம், புது கண்டுபிடிப்புகளை செய்யலாம். நன்றி.
அப்துல்லாம் பற்றி பாடலாகவே பாடிய, மிக சிறப்பாக பாடலாக பாடிய ஆர் ஆர் லலினா நளினா ஸ்ரீ அவர்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோமா? Thank you. அடுத்து பாவேல் ரே பாரதி வல்லபா வித்யாலயா பள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
Good morning. My name is Pavalar Bharati. I am studying fourth standard. My book name is Diary of a Wimpy Kid Last Straw. This book is written by Jeffy Kinney. It deals about their fa- school in Valentine's Day function. In this book, there is five, five main characters are Raleigh, Raleigh, Gregory, Susan, Manny. Thank you.
Okay, Wimpy Wimpy kid என்ற தலைப்பில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்ன பாவேல் ரா பாரதிக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் தட்டி. அடுத்ததாக நூல் விமர்சனம் செய்ய சை Abdul Latif Phoenix nursery primary பள்ளி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
Good morning, everyone. I am Yes Abdul Latif. I am Phoenix Matriculation Schools. I am going to review the book Aesop's Fables. Let's go to the story. One day, a hare and a tortoise decided to part in a race. At the beginning of, beginning of the race, the hare ran very fast. The hare laughed because Brook headed along so slowly. Faster runner, look, look, run, look, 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 runner, look, my long legs. No one would do the race me. He said the hare, that's not true. If you run the race, if you run the race, I sure what the beat. Family, they, they decided to settle in Armageddon in a race.
The next morning, uh, the, the, the next, the, the next morning, the next morning, the, the next morning, the hare and the tortoise again are start and tortoise started off the race. At the signal bisky off, sometime bigly for, briskly for, sometime he soon left the pleading tortoise far behind. After covering the hare and the tortoise. Good morning, everyone. I am S. Abdul Latif. I am I from Phoenix Matriculation Schools. I am go I am going to review the book Aesop's Fables. Let's go to the story. The Hare and the Tortoise. The Hare and the Tortoise. One day, a hare and a tortoise decided to part in a race. The hare ran very fast, leaving the tortoise far behind. Seeing this, the hare thought of taking a quick nap. The tortoise kept, kept moving slowly but steadily. When the hare woke up, the tortoise had all reached the winning post. Moral: slow and steady wins the race. Thank you.
மிக சிறப்பான முறையில் நூல் விமர்சனம் செய்த ச சை அப்துல் லத்தீப்புக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோமா? Thank you. அடுத்ததான் நூல் விமர்சனம் செய்த குழந்தைகளுக்கு நற்சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்க சந்தானகிருஷ்ணன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆர் துருவன், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. துருவன் கூட யாராவது பேரண்ட்ஸ் வந்திருந்தால் வாங்க, ஃபேமிலி பேரண்ட்ஸ். மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? Okay, thank you. அடுத்து பி ஹரிணி ஸ்ரீ, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இவங்க கூட பேரண்ட்ஸ் வந்திருந்தால் வாங்க யாராவது. ஹரிணி கூட, ஹரிணி கூட அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும்.
Okay, thank you. அடுத்து ர நளினா ஸ்ரீ, அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. எல்லாம் கைத்தட்டலாமா? எல்லாம் கைத்தட்டலாமா? அடுத்து பாவேல் ரே பாரதி, வல்லப வித்யாலய பள்ளி. அவர் வாங்க, அவங்க பேரண்ட்ஸ் இருந்தாலும் கூட வாங்க. எல்லாரும் கைத்தட்டுங்க. அடுத்து சை அப்துல் லத்தீப். ஆ அப்படியே நூல் விமர்சனம் செய்த குழந்தைகள் அப்படியே சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு அப்படியே முன்னாடி வாங்க. எல்லாம் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துருவோம். நூ நூல் விமர்சனம் செய்த குழந்தைகள் எல்லாம் certificate. Okay, thank you.